சீதாராமன் சீரியல் சண்டே ஸ்பெஷலுக்குரிய வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சீதா அவங்க கேங் வந்துட்டு எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி அங்கே வந்துடுறாங்க. ஆனால் சீதாவை ராமனையும் பிடிச்சி கட்டி போட்டுற, அதுக்கடுத்து 3 பொண்ணுங்களையும் கட்டி போட்டிருக்காங்க. அதில் அஞ்சலியை பிடிச்சி இழுத்து வச்சுட்டு விஷாலு இங்கே பாரு உன் கையில் நான் மோதிரம் போட்டேன், இனிமேல் நான் உன்னோட ஹஸ்பண்டு நீ என்னோட ஒய்ஃப் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சீதா வந்துட்டு ஐயோ இது இப்படியே போனால் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு இங்கே பாரு விஷாலு, இப்படியெல்லாம் கல்யாணம் முடிச்சா கல்யாணமெல்லாம் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியாது, ஐயரை கூப்பிட்டு வந்து முறைப்படி தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படியா, அப்படின்னா தான் கல்யாணமா அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்றாங்க. அந்த சீமா அவங்க கேங்கெலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு விஷாலு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, இவங்கெல்லாம் சேர்ந்து உன்னை டைவர்ட் பண்ண பார்க்காங்க, ஒழுங்காக ரிங்கு மாற்றிட்டு நடக்க வேண்டியதெல்லாம் நடத்த, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்றாங்க. இங்கே பாரு என்னை பொறுத்தவரை அவங்க சொல்கிறத நான் கேட்பேன், ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், உடனே இப்போ எனக்கு ஒரு ஐயரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சீதா சொல்கிறாங்க, இந்த இவர் கூப்பிட்டு வருவார், ராம் கூப்பிட்டு வருவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆஹா அவன் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது, அது பக்கத்தில் ஒருத்தன் தாடிக்காரன் இருக்கானே அவனை கூப்பிட்டு வர சொல்லு, அவன் கூப்பிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் வந்துட்டு சீதா வந்துட்டு கண் காமிக்கிறாங்க, எல்லாத்தையும் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி. சரின்னு சொல்லிட்டு துரையை தான் ஒருத்தன் இழுத்து வச்சு கூப்பிட்டு போயிட்டு இருக்கான் வண்டியில். அப்போது அந்த சைட்லேருந்து மகா அவங்க கேங்கு வந்துடுறாங்க. இங்கே தான் நம்ம பொண்ணுங்களை அடைச்சி வச்சிருக்காங்க அப்படி சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் உள்ளே போகணும் வாங்க அப்படின்றாங்க. அப்போ துரை வந்துட்டு பைக்கில் போகிறத பார்த்துடுறாங்க. அப்போது துரை வந்துட்டு தெரியாமல் புல்லட்டை வந்துட்டு அமுச்சிடுறாரு. டக்குன்னு வந்துட்டு அது சுற்றுது. ஏய் கைப்படாமல் சும்மா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கேன். கூப்பிட்டு போக அந்த சைடு மகா அவங்க கேங்லேருந்து அர்ச்சனா சுபாஷ் எல்லாம் சொல்கிறாங்க, பாத்தியா இதில் வந்துட்டு இவனுக்கு உடந்ததான், நம்மக்கிட்ட ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்காங்க, துப்பாக்கி எப்படி அவனுக்கு யூஸ் பண்ண தெரியுது, அதுவும் பின்னாடி உட்காந்து போய்கிட்டு இருக்கான் பாரு, இதில் ஏதோ இருக்குது, அவங்க பின்னாடி போய் ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு கேட்க, ஐயோ அவன் எக்கேடு கெட்டு போய் தொலைகிறான், முதல்ல நம்ம பொண்ணுங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இவங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே அடியாள்கள் நிற்க அவங்களுக்குலாம் மறைஞ்சு மறைஞ்சு போய்கிட்டு இருக்க. அப்போது அந்த சீமா அவங்க கேங்கு மகா அவங்க இதை பார்த்துறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக வந்துட்டு ஷூட் பண்ணிக்கிறாங்க. மகா கிட்ட இருந்த புல்லட் வந்து தீர்ந்துருது, சிக்கனையா அப்படின்னு சொல்லிட்டு சீமா பக்கத்தில் வர விஷால் வேற அந்த திக்கம் பேக்கு பையன் புல்லட் தீந்துருச்சு புல்லட் தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு பைத்தியமாட்ட சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த சைடு நம்ம சீமாவும் மகாவுக்கும் சண்டை சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்க மகாவை அடி அடி நடிச்சு கீழே தள்ளி விட்டுறாங்க. மகா வந்துட்டு அப்படியே மயக்கத்துல இருந்து மறுபடியும் வில்லத்தனமாக ஏஞ்சி நின்று சீமாவை புரட்டு போட்டுன்னு புரட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ திரும்ப வந்துட்டு சீமா மகாவை அடிக்க எல்லாரையும் பிடிச்சி கட்டி போட்டுடுறாங்க. இங்கே பாருடி, என்ன என்கிட்டே சண்டை போட்டு ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு பாக்கியா, அவ்வளோ சீக்கிரம்லாம் என்கிட்ட இருந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த சைடு ஐயரை தேடி போயிருப்பாங்கல்ல, அப்போ துரை வந்துட்டு ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ஐயர் இருக்காரு. ஐயரே உங்களுக்கு எல்லா மந்திரமும் தெரியுமா அப்படின்னு கேட்க, ஐயோ காது குத்துலேருந்து கல்யாணத்துலேருந்து கருமாரி வரைக்கும் எல்லாத்தையும் பந்தாவாக பண்ணி முடிச்சிருவாங்க அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் தான் எனக்கு தேவை வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, ஐயோ இங்கே பாருங்க முறைப்படி எனக்கு அட்வான்ஸ் கொடுத்து எல்லாம் செஞ்சால் தான் என்னால் வர முடியும், அதுவும் இல்லாமல் எனக்குன்னு ஒரு நேரம் இருக்குது அப்படின்றாங்க.
நேரமா இரு இரு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பி இந்த ஐயர்லாம் வரமாட்டாரா அப்படின்றாங்க. அவன் வந்துட்டு துப்பாக்கியை காமிச்சிட்டு என்னது வரமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஐயரை பார்த்து கோவத்தில் வந்துக்கிட்டு இருக்க ஐயர் வந்துட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்காரு. இந்த சைடு மகாவை கட்டி போட்டிருந்தாங்கல்ல, ஏய் நீ நல்லா தான் சண்டை போடுற, பேசாமல் எங்கள் கூட சேர்ந்துறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மகாவை கலாய்ச்சிக்கிட்டு இருக்க மகா அடி வாங்கினதுலேயே அவங்க எல்லாம் சேர்ந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அர்ச்சனா சொல்கிறாங்க, என்ன மகா உன்னையே இப்படி பொருட்டு பொருட்டுன்னு போட்டு பொருட்டு எடுத்துட்டாங்களே, அப்பா இந்த அடியெல்லாம் நம்மளால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அடச்சி சும்மா இருங்கக்கா, நானே கோவத்தில் இருக்கேன், இதில் நீங்கள் வேற அப்படின்ற மாதிரி மகா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த சைடு விஷாலு, எனக்கு தெரியாமல் எல்லாரும் என்னை ஏமாத்த பார்த்தீங்கல்ல, அதனால தான் எல்லாரும் பிடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. சீமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், உனக்குன்னு கொடுக்கப்பட்ட டைமும் முடிய போகுது, சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே சீதா வேற அந்த இதுக்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் சொல்கிற மாதிரி நீ பண்ணாதான் உனக்கு நிரந்தர கல்யாணன்ற ஒரு இது கிடைக்கும், இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், உனக்கு இது மூணாவது கல்யாணம், அதனால நல்லா யோசித்துக்கோ, இதெல்லாம் உன்னோட வாழ்க்கை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ராமு சீதா எல்லாம் விஷாலோட மைண்டை மாற்றிட்டு இருக்காங்க. இவங்க எதுக்குடா இப்படி பேசுகிறாங்கன்னு புரியாமல் இந்த சிலுவண்டுக்கு மூணு பாத்தியா நம்மளை பிளான் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் இதுக்கு பண்ணுதுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த சைடு விஷால் வேற அவங்க இந்த சீமா அவங்க கேங்கை பார்த்துட்டு இங்கே பாரு இது ஒன்று நான் வச்சுக்கிறேன், ரெண்டை வந்துட்டு உனக்கு தந்துடுறேன், நீ ஃப்ரீயாக வச்சுக்கோ அப்படின்றாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்குகள்லாம் சிரிச்சிட்டு இருக்க இந்த சைடு ஐயருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் 1 வந்து முடிஞ்சிருது.